ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நாலு வகையான குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த நாலு வகையான குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பச்சை பயிர் வச்சு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் மாற்றிடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மூணு விசிலில் பச்சை பயிறு தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு இடிக்கல்லில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா இடித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே இடிக்கல்லில் ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா தட்டிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் தட்டி வச்ச வரமல்லி ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையில், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே பச்சை பயிரோடு சேர்த்துடலாம். பச்சை பயிரோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். மத்தை வச்சு நல்லா கடைஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்டான பச்சை பயிர் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கத்திரிக்காய் பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அஞ்சு போல் கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கத்திரிக்காவை நல்லா வதக்கிட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். வதக்கி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து குழம்புல ஊற்றிடலாம்.
குழம்புல ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் பருப்பு குழம்பு ரெடி. குழம்ப சாதம், இட்லி, தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு.
இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.